முருகப்பெருமான் எத்தனையோ ஸ்தலங்களிலே அமர்ந்து தன்னை நாடி வரக்கூடியவர்களுக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். அவரை எந்த ஸ்தலத்தில் சென்று நாம் வழிபட்டாலும் அவருடைய தனிப்பெரும் கருணை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த அறுபடை வீடுகளுக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அல்லவா? என்னதான் முருகனை நாம் பல ஆலயங்களிலே சென்று வணங்கினாலும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த அறுபடை வீடுகளிலே சென்று வணங்குவது என்பது ஒரு தனி சிறப்பாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். இந்த அறுபடை வீடுகளுக்கென்று ஏன் இந்த சிறப்பு இருக்கிறது என்று கேட்டால், நம்முடைய முன்னோர்கள் அதற்கென்று ஒரு தனிப்பெரும் தத்துவத்தை அடக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த அறுபடை வீட்டினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், நம்முடைய மனித உடல் இருக்கிறது அல்லவா, இந்த மனித உடலிலே இருக்கக்கூடிய இந்த சக்கரங்கள் இருக்கிறது அல்லவா, 6 சக்கரங்கள், 7 சக்கரங்கள் இருக்கிறது. இதிலே இந்த 6 சக்கரங்களினுடைய தத்துவங்களாக இந்த அறுபடை வீடுகளிலே முருகப்பெருமான் அமர்ந்திருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் அதை அமைத்திருக்கிறார்கள்.